திருநெல்வேலி மாநகரை அடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியநாதபுரம் என்ற பகுதியில பல ஆண்டுகளாகவே கூட்டுப்பட்டா என்ற வகையில அப்பகுதி மக்கள் விவசாயம் செய்து வருகிறார்கள். அது விவசாய நிலமாக இருக்கிறது. தற்போதைய சூழலில் அந்த விவசாய நிலத்தை சில தனிநபர்கள் ஆக்கிரமிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அந்த தனிநபர் ஆக்கிரமிக்கக்கூடியவர் என்ற வகையில அது விற்பனை செய்யப்பட்டதான ஒரு குற்றச்சாட்டு. இங்கு கூட்டுப்பட்டா என்ற வகையில் இருக்கக்கூடியதை தனிநபர்களுக்கான பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை ஒருபுறம் இருந்தது. இவ்வாறாக நீண்ட நாட்களாக அனுபவத்தில் இருந்து வந்த அந்த விவசாய நிலத்தை இன்று சில தனிநபர்கள் ஆக்கிரமிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில அதை அறிந்த அப்பகுதி மக்கள் இன்றைய தினம் ஏறத்தாழ அந்த திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய பிரதானமான நெடுஞ்சாலையில மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மறியல் போராட்டத்தில் பிரதான நெடுஞ்சாலையில் ஈடுபட்டதன் காரணமாக திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய பிரதானமான பேருந்துகள், கனரக வாகனங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு சாலையில் போக்குவரத்து பாதிப்பு என்பது ஏற்பட்டது. இந்த தகவல் இருந்து அங்கு சென்ற திருநெல்வேலி மாநகர காவல்துறையினர் நேரடியாக அங்கு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பொதுமக்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். நீண்ட நேர பேச்சுவார்த்தையில் சில வாக்குவாதங்கள் என்பதும் ஏற்பட்டது. மக்கள் கடுமையான கருத்துக்களை முன்வைத்தார்கள். அவர்கள் நீண்ட நாள் அனுபவத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை சில தனிநபர்கள் ஆக்கிரமிக்க முயற்சி செய்வதாகவும் அதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறியும் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். தொடர்ச்சியாக நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர்கள் மறியல் போராட்டத்திலிருந்து எழுந்து சாலையினுடைய அருகில் நின்று கொண்டிருக்கிறார்கள். எனினும் அங்கு பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. நீண்ட நேரமான போக்குவரத்து பாதிப்பு என்பது தற்போது சீர் செய்யப்பட்டு போக்குவரத்து மீண்டும் சீராக இயங்குவதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனினும் காவல்துறை உயர் அதிகாரிகள் அங்கு அந்த பிரச்சனைக்கு உண்டான நிலத்தை நேரடியாக ஆய்வு செய்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள்.